வணக்கம். நம்ம இப்போ ராகி மால்ட்டு தான் ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். எல்லாருக்குமே எவ்வளவு ராகி முக்கியங்கிறது தெரியும். இந்த ராகி மால்ட்டில் என்னென்ன சேர்த்துருக்கோம், எப்படி சேர்த்துருக்கோங்கிறத ஒரு சின்ன வீடியோவை பார்த்துருவோம்.
இந்த ராகியை நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சிட்டோம்ப்பா. நல்லா அழுக்கெல்லாம் போக கழுவி 2 நாள் முளைக்கட்டி வச்சு வெயிலில் காய வச்சுருக்கோம். இந்த ராகியோட நன்மைகள் ஒரு நாளை பார்ப்போம். இதில் கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து இந்த மாதிரியெல்லாம் அதிகமாக இருக்குது. அதனால் எலும்பு வலுவடைய செய்யுது. ராகியில் வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு ரத்த சோகையை தடுக்குது. நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறனால சர்க்கரை நோயாளிகளுக்கு ரத்த சர்க்கரை அளவை சீராக வைக்கிது. அப்புறம் அந்த நார்ச்சத்துனால செரிமானத்துக்கு உதவுது, மலச்சிக்கலையும் தடுக்குது. அதனால் ராகி வந்து நம்ம அதிக அளவில் பயன்படுத்திக்கிட்டே வந்தோம்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது.
பாருங்கள், ராகி சூப்பராக காஞ்சு 2 நாள் ஆயிடுச்சு. நல்லா அந்த முளை கட்டினதெல்லாம் அப்படியே இருக்குது. அதோட சேர்த்து தான் நம்ம வறுக்க போகிறோம். இதோட பாதாம், முந்திரி, பிஸ்தா, வால்நட்டு, ஆலிவ் சீடு, பூசணி விதை இதெல்லாம் எடுத்திருக்கோம். இதோட மக்கானாவும் சேர்த்து தான்ப்பா எடுத்திருக்கோம். இதெல்லாம் ஒன்று ஒன்றா தனித்தனியாக நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம். இதை நீங்கள் பாலில் போட்டு சாப்பிடலாம், இல்லாட்டினா கஞ்சி மாதிரி காய்ச்சியும் குடிக்கலாம். இது பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒன்று. உங்களுக்கு தேவையாக இருந்துச்சுன்னா எங்கள்கிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.